சும்மா இருத்தலே சுகம் எப்படி சும்மா இருப்பது கோபத்தை அடக்குவது எப்படி முக்கியமாக மனைவி கோபப்படுத்தும் போது ஃபீலிங்ஸ் பாதித்து அடிக்கடி நினைவுக்கு வரும் போது நினைவுக்கு வரும் பாதித்தது அடிக்கடி நினைவுக்கு வரும் எப்படி நினைவில் இருந்து அகற்றுவது இப்ப நம்ம சும்மா இருக்கிறோம் சரி நம்ம மகிழ்ச்சி பண்ணலாம்னு சொல்லி சொன்னா அதுக்கு சும்மா இருக்கிறது இல்லை நீங்க வந்து எதையும் அடையணும்னு சொல்லி நினைச்சாலே நமக்கு வேலை வந்தோம் நம்ம அடையிறதுக்கு அங்க ஒண்ணுமே இல்லைங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம் அடையிறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொன்னா எல்லாமே வந்துட்டு போறதுன்னு நமக்கு அங்க வேலையே இல்லை இப்போ உதாரணமா நீங்க வந்து உங்க பேரை வந்து தண்ணியில எழுதுறீங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் கூட எழுதுறீங்க அது நீங்க எழுதுறது அதுவாகவே அழிஞ்சு போயிட்டு இருக்கு அதனால அந்த சரி பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு கண்டுபிடிச்சிட்டீங்கன்னு சொன்னா நீங்க அழிச்சு பெற அதனால சும்மா இருக்கிறதுங்கிறது நமக்கு அங்க செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்கிறது கண்டுபிடிச்சுக்கிறோம் அந்த நிலையிலே அதுவே சரியா கோபத்தை அடங்குவது எப்படி இப்ப கோபங்கிறது நம்ம ஏற்கனவே நான் சொன்னேன் அதாவது வந்து நம்ம குழந்தை மேல நம்ம கோபப்படணும் அதே மாதிரி நம்ம ரிலேட்டிவ்ஸ் குழந்தை மேல கோபப்படல இப்ப அதே நேரத்துல இப்ப முதல் சந்தர்ப்பத்தில் கோபத்தை கையில எடுக்கிறோம் நம்ம குழந்தை நம்ம போனதான் செய்யணும்னு சொல்லி நம்ம குழந்தைக்கு கோபத்தை நம்ம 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 குழந்தைய கோபத்தை கையில எடுக்கல கையில எடுக்கல கோபத்தை அனவு போயிருக்கு இப்ப அதே நேரத்துல இன்னொரு சந்தர்ப்பம் உதாரணமா நம்ம ஒரு அலுவலகத்துல வேலை பார்த்துக்கிறோம் நமக்கு ஒரு மேலதிகாரி அவர் ஏதோ தப்பு பண்ணிடல அவர் பண்ண தப்புக்கு நம்ம மேல பண்ணிட்டீங்க போட்டோம் நாம தான் தப்பு பண்ண மாதிரி உடனே நம்ம கோபம் வந்துடும் அவர் உண்டுல இருந்து சொல்லி நீ கோபத்தை கையில எடுக்கிறீங்க கையில எடுத்த பொருந்தான் என்னன்னு தெரிஞ்சோம்னா அவங்க மேல பிரயோகம் பண்ணா நம்ம வேலையே பேரு ஒரு கோபத்தை நீங்க அடக்க வேண்டியது இப்ப நீங்க வந்து முதல் கோபத்துல வந்து குழந்தை மேல வந்து கோபத்தை கையில எடுத்தீங்க எக்ஸ்போஸ் பண்ணிட்டீங்க

அதாவது தாட்னா என்ன திங்கிங்னா என்னங்கிறது மட்டும் சொல்லிடுறேன் தாட்டுன்னா நம்ம அறியாம அவர்களை வந்து தாட்டு வந்த தாட்டு மேல நம்ம ஏறி சவாரி பண்ணிட்டோம்னா அது திங்கிங் மாறிடும் மாறி இப்ப தாட்டுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது ஏன்னா தாட்டெல்லாம் வந்துட்டு அங்க வந்து முடிச்சுமே மறைஞ்சு போயிருக்கு திங்கிங்கா மாறிட்டீங்கன்னு சொன்னா நீங்களே அதை ரொட்டேட் பண்ணிட்டே இருக்கு அப்ப நீங்க ரொட்டேட் பண்ற வேலையை நீங்க சவாரி பண்ற வேலையை மட்டும் எழுதிட்டா போகும் சாட்டே வரக்கூடாதுன்னு சொல்லி கண்ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அவங்க கேட்டுட்டு வராது அது அதுவாக தான் அதுவாக நீங்க ஏறி சவாய்ட் பண்ணிடுறாங்க நீங்க ஏறி சவாய்ட் பண்ணீங்கன்னா உங்களை சேர்ந்து இருக்கு ஆனா தான் இருக்கோம்னா நாம சவாய் பண்ணாம பாத்துக்கணும் சாட்டை சாட்டாவே வச்சிருக்கீங்கன்னா அது வந்துட்டு அதுவாட்டு இருக்கு நீங்க ஏறி சவால் பண்ற வேலையை மட்டும் விட்டுருங்க அப்படியே உங்களை ஏறிட்டீங்கன்னாலும் எப்ப தெளிவா இப்போ கிடையாது